இன்னைக்கு பழக்கடை கிடையாது, இது பழ தோட்டம். Thank you. நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கிறோம்னா அப்துல் கலாமுடைய நினைவு மண்டபத்தை தாண்டி தனுஷ்கோடி என்கிற ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். அங்க ஏன் போறோங்கிறத இப்ப நம்ம அரிச்சமுனைக்கு வந்தாச்சு. சரியான கூட்டம்ங்க. ஆமா, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு விடுமுறை நாட்கள்ங்கிறதுனால வந்துகிட்டு ஏகப்பட்ட கூட்டத்தை பாக்குற மாதிரி இருக்கு. ஏகப்பட்ட வண்டிங்க. உள்ள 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 சரியான கூட்டம், சரியான கூட்டம்ங்க. அங்கிட்டு கூடி புல் கடல் தான், இங்கிட்டு இனிமே நகல முடியாது. இந்த அரிச்சமுனைக்கு தான் வந்து எல்லா மக்களும் சுற்றுலா தலங்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க, சரியான கூட்டம். கூட்டம்னா கூட்டம், இருக்க இடம் இல்லை, அந்த அளவுக்கு சுத்திருக்காங்க. இந்த நேரம் வந்துகிட்டு ஒரு பருவ மழைக்காலம். இந்த மழை மழையிலேயே அடமழையிலேயே இங்க வந்துகிட்டு அமோகமான கூட்டத்தோட சந்திக்க வேண்டிய ஒரு நட்பாக இங்க நின்றுகிட்டு இருக்கா. இங்க நம்ம ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை பெரும்பகுதியான கூட்டங்கள் இருக்கு. அது மழை காத்துன்னு பார்க்காம இங்க வீடியோக்கள் நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் யதார்த்தமான. பாருங்க, மழை ஒரு பக்கம் பேஞ்சுக்கிட்டு இருக்கு, நாங்க ஒரு பக்கம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியான மழைங்க. இந்த வந்துகிட்டு இருக்க மழை, இந்த பாருங்க, மழை வந்துகிட்டே இருக்கு, நாங்க வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப போய் காருக்குள்ள உட்காந்துக்கிடுவா, அடுத்து வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இங்க வந்து அமர்ந்திருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல. ஆட்டு கடலும் நானே,
கடலும் நானும் வேஸ்ட் கேட்டி நேச்சர்
கடலும் நானும்
அதான் கடலும் நானும் வேஸ்ட் கேட்டி நேச்சர்
லவ். தம்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நண்பர் நண்பர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ?
அவரு நம்ம நண்பர் என்னோட நண்பர்
சரி, அவர் சார்ந்தவர் தான். அவருக்கு வீடியோ எடுக்கிறதே பிடிக்கலன்னு சொல்றாரு. அல்லம்மாவே எடுத்துடலான் இருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? தங்கச்சி மடம் தானே?
நமக்கு பாம்பன் தங்கச்சி மடம் தான்டா.
ஆமாந்தாக்கா, தங்கச்சி படம்.
Mango twenty.
நான் உங்களுக்கு எந்த தனுஷ்கோடி? தனுஷ்கோடி தனுஷ்கோடி எப்படி இருக்கு? சூப்பர், சூப்பரா இருக்கு, சூப்பரா. Thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பழங்கள்லாம் சூப்பரா இருக்கா சாமி? ஆ, உள்ள எல்லாமே சூப்பரா புரியும் எல்லாமே.
ரூபாய்க்கு இல்லை, இப்போதைக்கு உள்ள நிலைமைக்கு ரேட்டு எல்லாமே ஜாஸ்தியாயிடுச்சு.
அவங்கள காட்டாம எடுத்துக்கிறோம். என்னப்பா இப்படிதான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரத்துல பார்த்தீங்க, தூக்கி போட்டு.
இந்த ரோடு ஓபன் பண்ண காலத்துல இருந்து
முன்னாடி சத்திரம்.
அதுக்கு முன்னாடி சத்தத்துல ஹோட்டல்
சத்திரத்துல ஆமா ஹோட்டல் வச்சிருந்தியே, பாசா படத்துல கேட்ட மாதிரி எப்படி இருக்கு இந்த தொழில்?
தொழில கூட்டம் வந்தா தொழில் நல்லா இருக்கும். கூட்டம் வரலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பா இருக்கு.
ஆஹ் இருக்கும். மற்ற நாள் எல்லாம் நார்மலா தான் இருக்கும் கூட்டம்.
ம்,
நார்மல் தான்.
வெளிச்ச சனி ஞாயிறு தான் நமக்கு கொஞ்சம் உருப்படியான நாட்கள்.
சனி ஞாயிறுல கொஞ்சம் இதுதான் நல்லா கூட்டம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு மழை வந்து இப்ப இது இல்லாம
மழை வரவு தான் மிரண்டான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. மழை வரவு. நம்ம பசங்களை கூட்டுவாங்க, நம்ம கடையில சாப்பிடுவோம்.
மசாலா.
கூட்டத்தோட கூட்டமா.
அது மசாலா பொடி போட்டு பயங்கரமா
அக்கா நம்ம சொந்தக்காரன்.
தெரிஞ்ச
கண்ணாடிக்காதுக்கு சும்மா களை கட்டுத பயங்கரமா இருக்காப்ல, ஹீரோ மாதிரி.
வெயில் அடிச்சாலும் அக்கா
வெயில் அடிச்சோம்னா செமையா இருந்துச்சு. வெளியே வெயில் அடிச்சோம்னா அது எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா? எப்படி இருக்குது டாடி?
சரியான டேஸ்டா இருக்குப்பா. ரொம்ப நாள்
செமையா. இங்க ஒன்று ஒரு ரெண்டு வாங்க, அவ்வளவுதான்.
மிக்சிங்லாம் இங்கே கிடைக்காது.
ஆமா, சரி
மிக்சிங் உங்களுக்கு கொடுத்தா நான் பார்த்தேன்.
அந்த மிக்சிங் தெரிஞ்சு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
சரி விக்க
ஆ, அதை செய்யுங்க.
இப்ப இப்ப சாப்பிடுங்க.
ஒவ்வொன்றா வை, அதான் மிக்சிங்கு.
எங்கிட்டு வாங்கிட்டு வாங்க. இது வந்து இன்னைக்கு பழக்கடை கிடையாது, இது பழ தோட்டம் அந்த மாதிரி இருக்கு.
தோட்டம்
பழக்கடையில நிக்கிற மாதிரி இல்ல, பழ தோட்டத்திலே நிக்கிட்டு இன்னைக்கு ப- பல பழங்கள் சாப்பிடுற மாதிரி இன்னைக்கு பல்வேறு ப- பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்க எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. அப்புறம் அருமை நண்பர் எப்படி இருக்கு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயா, எனக்கு ஒண்ணு கொடுங்கப்பா,
ஏய், எங்க சித்தப்பா கொடுங்கப்பா.
எனக்கு ஒண்ணு தாங்கப்பா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு,
தண்ணி பாட்டில் பழத்தோட அருமை எப்படிப்பா இருக்கு? ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நேரா பழத்தோட்டத்துல போய் சாப்பிடுற மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பரான நம்ம பழக்க வழக்கம்.
ஏக்கா உங்களுக்கு ஒரு நன்றி.
நன்றி.